அனைவருக்கும் வணக்கம். பச்சை கற்பூரத்துடன் இந்த 2 பொருட்களை சேர்த்து வைத்தால் நம் வீட்டில் உள்ள பணம் பெருகும். எவ்வளவு கடன்கள் வாங்கியிருந்தாலும் அதில் ஒரு சிறிய அளவு கடனையாவது நீங்கள் அடைத்து விடலாம். அதற்கு எந்தெந்த பொருட்களை எல்லாம் பயன்படுத்துன்னு பார்க்கலாம். நம்ம தெய்வீக ஆற்றல் சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. புது வருடத்தில் 2024 யாருமே கடனை வாங்கக்கூடாது, இருக்கிற கடனை நம்ம அடைச்சிடணும் அப்படின்னு நினச்சி தான் நம்ம சபதம் எடுப்போம். ஆனால் முடியாத சூழ்நிலை காரணமாக நம்ம என்ன பண்ணுவோம், கடன் வாங்கிடுவோம். அந்த கடனை அடைக்கிறதுக்கு திணற வேண்டியதாக இருக்குது. அந்த கடனை அடைக்கிறதுக்கு நம்ம எவ்வளோ தான் கஷ்டப்பட்டு சேமித்து வச்சாலுமே அதில் உள்ள பணங்கள் அனைத்தும் செலவாயிடும். திரும்ப நம்ம வட்டிக்கு மேலே வட்டி வாங்கி அந்த வட்டியை கட்ட முடியாத, பேங்க் லோனை அடைக்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். அப்படியெல்லாம் இருக்கும்போது அந்த கடனை அடைக்கிறதுக்கு என்னதான் வழி அப்படின்னு சொல்லி நம்ம சோர்ந்து போய் உக்காந்துடக்கூடாதுங்க. முடிஞ்ச வரைக்கும் நம்மளோட உழைப்பை கைவிடாமல் உழைச்சிக்கிட்டே தான் இருக்கணும். ஏதாவது ஒரு வகையில் முன்னேற்றம் ஏற்படாதா அப்படின்ற எண்ணம் எல்லார் மனசுலையுமே இருக்கும். நம்ம விடாமுயற்சியுடன் எந்த ஒரு செயலை செஞ்சாலுமே, வேலையை செஞ்சாலுமே அது கண்டிப்பாக உங்களுக்கு கை கொடுக்கும். பச்சை கற்பூரத்துடன் இந்த 2 பொருட்களை சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இந்த பொருட்களை சேர்த்து வச்சுட்டா நமக்கு பணம் வந்துருமா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். பணம் வராது, நமக்கு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். பாசிட்டிவ் வைப்ரேஷன் நம்ம வீடு முழுக்க அஃபெக்ட் ஆகும். அப்போது தானாகவே அது என்ன செய்யும், நமக்கு உழைக்கிறதுக்கான வழியை கொடுக்கும், பணம் பெருகிறதுக்கான வழியும் நமக்கு கிடைக்கும். அப்படிப்பட்ட பச்சை கற்பூரம் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த பொருள். அந்த பொருளை பயன்படுத்தும் போது நம் வீட்டில் எப்போதுமே தெய்வ சக்தி நிறைந்திருக்கும். இப்போ அதில் என்னென்ன பொருட்கள்லாம் சேர்க்கணும் அப்படின்னு பார்க்கலாம். பச்சை கற்பூரம் ஒரு சிறிய துண்டு அளவு இருந்தாலே போதுங்க. 2 துண்டு எடுத்துக்கோங்க. அதனுடன் ஒரு பிரிஞ்சி இலை போதும். பிரிஞ்சி இலை ஒன்று எடுத்துக்கோங்க. 2 கிராம்பு, இது மட்டும்தான் இதுக்கு தேவையான பொருள். ஒரு வெள்ளை நிறத்தில் ஒரு காட்டன் துணி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அந்த வெள்ளை நிற காட்டன் துணியை நீங்கள் மஞ்சள் தண்ணியில் நனைச்சி காய வச்சு நீங்கள் வச்சுக்கலாங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வேலை. அந்த மஞ்சள் துணியை நல்லா நனைச்சி காய வச்ச பிறகு நீங்கள் அதன் மேலே 2 துண்டு அளவு சிறிதளவு இருந்தாலே போதும் பச்சை கற்பூரம் வச்சுக்கோங்க. ஒரு பிரிஞ்சி இலை எடுத்து அதில் உங்கள் வீட்டில் எவ்வளோ கடன் இருக்கோ அதில் ஒரு தொகையை எழுதுங்க. உடனே தீர்க்க வேண்டிய கடன் ஏதாவது இருக்கும். நகை அடமானம் வச்சுருப்பீங்க, அதை மீட்கிற மாதிரி இருக்கலாம். அல்லது பக்கத்து வீட்டில் வாங்கியிருப்பீங்க, அதை கொடுக்குற சூழ்நிலையெல்லாம் வரும். அப்போது அந்த கடனை அடைக்க முடியாமல் இருக்கும்போது அந்த தொகையை ஒரு 10,000மோ 5,000மோ நீங்கள் எவ்வளோ தொகை வாங்கியிருக்கீங்களோ அந்த தொகையை அந்த பிரிஞ்சி இலையில் ப்ளூ கலர் பேனாவில் எழுதுங்க. ப்ளூ கலர் பேனாவில் நீங்கள் அதில் 5,000 ரூபாய் அப்படின்னு சொல்லி எழுதிட்டு யாருக்கு கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்கள மனசில் நினச்சிக்கிட்டு அந்த பிரிஞ்சி இலையில் எழுதுனதையும் அந்த பச்சை கற்பூரத்துடன் வச்சிருங்க.
அடுத்தது 2 கிராம்பு வைக்க சொல்லியிருக்கேன். அந்த கிராம்பை எடுத்து உங்கள் தலையை சுற்றி நான் வாங்கியுள்ள கடன்கள் அனைத்தும் தீர வேண்டும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு அதன் பிறகு நீங்கள் அந்த துணியில் அந்த பிரிஞ்சி இலை மேலே வச்சிருங்க. இந்த 3 பொருட்களையும் ஒன்றாக சேர்த்து வச்சுட்டு அப்படியே ஒரு மூட்டை மாதிரி கட்டிக்கோங்க. கட்டிட்டு உங்கள் பூஜை அறையில் வச்சுருங்க. இதை செய்யும்போது நீங்கள் சுத்தபத்தமாக இருக்கணும். கண்டிப்பாக மாதவிடாய் நாட்களாக இருக்கக்கூடாது. பச்சை கற்பூரம், பிரிஞ்சி இலை, பிரியாணி இலையில் யாருக்கு கொடுக்கணுமோ எவ்வளோ அமௌண்ட்டோ அந்த அமௌண்ட்டை எழுதியிருப்பீங்க. அடுத்தது 2 கிராம்பு தலையை சுற்றி, உங்களோட தலையை சுற்றி வலது பக்கமாக 3 சுற்று சுற்றி அந்த கிராம்பை அந்த துணியில் வச்சு அப்படியே மூட்டை போல் கட்டி உங்கள் வீட்டு பூஜை அறையில் வச்சுருங்க. இதை என்னைக்கு செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை செய்யலாம். காலையில் 6 to 7 செய்யுங்க, அல்லது மாலை 6 to 8 மணிக்குள்ளே செஞ்சுருங்க. அமாவாசையில் செய்யும்போது ரொம்ப சிறப்பு உண்டுங்க. அமாவாசை, பௌர்ணமி, சஷ்டி இந்த தினங்களில் நீங்கள் தாராளமாக செய்யலாம். நீங்கள் என்னைக்கு உங்களுக்கு அவசரமாக அவங்க கேட்குறாங்க கடன் கொடுக்கணும் அப்படின்னு தோணுதோ அந்த நேரத்தில் நீங்கள் சுத்தமாக இருக்கும்போது இந்த பரிகாரத்தை செய்யலாங்க. இந்த பொருளை உங்கள் வீட்டு பூஜை அறையில் வச்சுட்டு ஒரு அகல் விளக்கோ அல்லது காமாட்சி அம்மன் விளக்கோ ஏற்றி வைத்து மனசார வேண்டிக்கோங்க. இந்த கடன் கொடுப்பதற்கு எனக்கு பணம் வரணும், அந்த பணம் எனக்கு சீக்கிரமாக உடனடியாகவே வரணும், நல்ல வழியில் வரணும், என்னோட உழைப்பில் கிடைத்ததாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு அதை அப்படியே எடுத்து உங்கள் வீட்டு பீரோவில் கால்படாத இடத்துல வச்சுருங்க. அப்படி இல்லைன்னா பூஜைறையிலே கூட இருக்கலாம். தாராளமாக பூஜைறையில் வச்சு நீங்கள் தினந்தோறும் அதுக்கு கற்பூர ஆராய்த்தி காமிங்க. விளக்கு ஏற்றும் போது அதுக்கும் ஒரு சூடெல்லாம் காட்டலாம், தவறே கிடையாது. நீங்கள் காட்டிக்கிட்டே வரும்போது உங்களுக்கு யாருக்கு பணம் தரணுமோ அவங்களுக்குரிய பணம் உங்களுக்கு வந்து சேருங்க. பச்சை கற்பூரம் வந்து பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு பொருள். நம்ம வீட்டில் பாசிட்டிவ் வைப்ரேஷன் அதிகமாக கொடுக்கக்கூடிய ஒரு பொருள் தாங்க அது. நெகட்டிவ் வைப்ரேஷன் எல்லாமே நீங்கிடும். பிரிஞ்சி இலை பார்த்தோம்னா நம்ம வீட்டில் உள்ள பணத்தை அட்ராக்ட் பண்ணி அதிகமாக டபுள் மடங்காக வரக்கூடிய வாய்ப்பை கொடுக்கக்கூடிய ஒரு பொருள். கிராம்பு எதிர்மறை ஆற்றலை நீக்கி நேர்மறை ஆற்றலை கொண்டு வரக்கூடிய ஒரு பொருள் தான். இந்த பொருட்களை எல்லாம் சேர்த்து வைக்கும்போது நம்ம வீட்டில் உள்ள நெகட்டிவ் வைப்ரேஷன் எல்லாமே நீங்கி பாசிட்டிவ் வைப்ரேஷன் உண்டாகும். அப்போ ஆட்டோமேட்டிக்கே பணம் நம்ம வீட்டுக்கு வர ஆரம்பிச்சிரும். நீங்கள் இந்த செஞ்சுட்டு உங்களுடைய உழைப்பும் இருக்கணும், அதற்கான ஸ்டெப்பும் நீங்கள் எடுத்து வைக்கணும். ஒன்று ஒன்றா எடுத்துக்கிட்டே வரும்போது தாங்க நமக்கு அதற்கான பலனும் கிடைக்கும். நமக்கு வந்து இது எல்லாமே ஒரு தூண்டுதல் தான். அந்த பொருட்களை வச்சுட்டோம் அப்படின்னாலே நம்ம மனசுக்குள்ளே ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் அதிகமாக ஆரம்பிச்சிரும். நேர்மறை எண்ணங்கள் நிறைய உருவாகும். அப்போ தன்னாலே உங்களுக்கு சம்பாதிக்கணுன்ற எண்ணம் வந்துடும். பணம் ஏதாவது ஒரு வழியில் நமக்கு கிடைக்கும் அப்படின்ற எண்ணமும் உங்களுக்கு வந்துடும். இந்த பொருட்களை வச்சு பாருங்கள், உங்கள் வீட்டில் உள்ள கடன்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அடைந்துவிடும். இந்த பச்சை கற்பூரத்துடன் இந்த 2 பொருட்களையும் சேர்த்து வைக்கும்போது நம்ம வீட்டில் உள்ள எதிர்மறை ஆற்றல் அனைத்தும் நீங்கி நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கும். பணமும் உங்களுக்கு வந்து சேரும். உங்கள் வீட்டில் உள்ள பணமும் பன்மடங்காக பெருகும். இப்போ இந்த மூட்டையை உங்கள் வீட்டு பீரோவில் வச்சுருப்பீங்க அல்லது பூஜை அறையில் வச்சுருப்பீங்க. இதை என்னைக்கு மாற்றணும் அப்படின்னு பார்த்தோம்னா, என்னைக்கு நீங்கள் வைக்கிறீங்களோ அதுலேருந்து ஒரு மாத காலம், 1 மந்த்து கரெக்டாக இருக்கணும். அந்த 1 மந்த் ஆன உடனே நீங்கள் அந்த மூட்டையை எடுத்து பிரித்து, கற்பூரம், பச்சை கற்பூரம் வந்து அப்படியே கரைஞ்சிருக்கும். அது காற்றில் கரையக்கூடிய பொருள் தான், அது கரைஞ்சிருக்கும். அப்படியே கரையிலனாலும் பரவாயில்ல, அதை எடுத்து நீங்கள் அப்படியே கால்படாத இடத்துல போட்டுட்டு திரும்ப அதே மாதிரியே நீங்கள் அமாவாசை, பௌர்ணமி, சஷ்டி, வெள்ளிக்கிழமைகளில் சுக்கிரஹோரையில் தாராளமாக செய்யலாம். செஞ்சு நீங்கள் அதே மாதிரியே வைக்கலாங்க. அந்த 1 மந்த்துக்குள்ளே உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட தொகை, கொஞ்சம் அமௌண்ட்டாவது உங்களுக்கு ஒரு சிறிய கடனை அடைப்பதற்காக வந்திருக்கும். ஒரு மாதம் கழித்து அதை நீங்கள் கால்படாத இடத்துல போட்ட பிறகு திரும்ப உங்களுக்கு அடுத்த கடன் எது அடைக்கணுமோ அந்த பேரை எழுதி நீங்கள் பிரிஞ்சி இலையில் இதே மாதிரியே செஞ்சு வைக்கலாங்க. இதை செஞ்சு தொடர்ந்து வச்சுட்டே வரும்போதே உங்களுக்கு ஓரளவு கடன்கள் எல்லாமே தீரத்துக்கான வாய்ப்பு கிடைக்கும். இந்த வீடியோவில் உள்ளதை செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்து ஒரு பதிவுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.